Welcome friends. இன்றைக்கி நம்ம வந்து Leave Salary இல்லை Leave Encashment அப்படிங்கிற டாபிக் வந்து பார்க்கலாம். அதாவது Leave Encashment இல்லை Leave Salary ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போது Employee வந்து ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க. அங்கே வந்து அவங்களுக்கு தோன்றப்போ லீவ் எடுப்பாங்க, அது வந்து கேஷுவல். ஓகே. ஆனால் அதே எம்ப்ளாயர் வந்து அந்த எம்ப்ளாயிக்குன்னு சொல்லி அவங்களோட கம்பெனியில் எப்படி வந்து இப்போ ஒரு வருஷத்துக்கு வந்து 30 days leave, 40 days leave, 45 days leave எடுக்கலான்னு சொல்லி அவங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. இப்போது அந்த Employee வந்து அந்த ஒரு வருஷத்தில் வந்து அவங்க அந்த 30 days leave avail பண்ணலாம், இல்லை அதை விட கூடவும் அவைல் பண்ணலாம். அது வந்து எம்ப்ளாயீஸ்க்கான ஹேண்டில் இருக்குது, அவங்க வந்து எப்படி நினைக்கிறாங்களோ அப்படி. ஓகே. பட்டு இதில் என்ன ஆகும்னா, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, Employee என்ன பண்ணுவாங்க, அதே மாதிரி எம்ப்ளாயர் வந்து ஒரு விஷயம் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருவாங்க. சப்போஸ் அந்த 30 days leave வந்து ஒரு வருஷத்துக்கு இருக்குது, ஆனால் அதில் வந்து Employee வந்து வெறும் 20 days leave எடுத்திருக்காங்க அப்படின்னா பேலன்ஸ் 10 days leave வந்து அந்த Employee வந்து அந்த இயரில் வந்து எடுக்கலை. அதே மாதிரி அந்த Employee எவ்வளோ வருஷம் ஒரே ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாங்கன்னா அப்போ ஒவ்வொரு வருஷமும் அவங்க வந்து தேவையான அளவுக்கு மட்டும்தான் லீவ் எடுத்துப்பாங்க. எடுக்காத லீவ் எல்லாத்துக்கும் அந்த எம்ப்ளாயர் வந்து எம்ப்ளாயிக்கு வந்து கேஷ் கொடுப்பாங்க. ஓகே, அது பேர் தான் Leave Encashment. ஸோ அந்த லீவுக்கான எடுக்காத லீவுக்கு, ஓகேவா, அதாவது எவ்வளோ வந்து எம்ப்ளாயர் வந்து லீவ் கொடுத்துருக்காங்களோ அதில் எவ்வளோ Employee எடுத்துட்டாங்களோ பேலன்ஸ் எவ்வளோ வந்து எடுக்காமல் இருக்காங்களோ அது பேர் வந்து Leave due. ஓகே, அந்த Leave due இல்லைன்னா அன்அவைல்டு லீவுன்னு சொல்லுவாங்க. அந்த அமௌண்ட் அந்த இதுக்கு வந்து கொடுக்குறது பேமெண்ட் பேர் வந்து Leave Encashment. ஓகே, ஸோ இந்த Leave Encashment வந்து இதுவும் வந்து எம்ப்ளாயர் தான் வந்து எம்ப்ளாய்க்கு கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும்போது இது வந்து சேலரியில் ஒரு பார்ட்டாக சேர்ந்துரும். ஓகே, let's see. இப்போ இங்கே அதான் சொல்லியிருக்காங்க. Okay, employees are allowed to take leave during service. If employee leave not taken, then that leave may lapse or it may be used for future purpose, or it is encashed every year or at the time of retirement or termination. அவங்களுக்கு அவங்க ரிட்டையர் ஆகும்போதோ இல்லை டெர்மினேட் பண்ணும்போதோ, டெர்மினேட் வந்து எம்ப்ளாயர் வந்து பண்ணிடுவார், ரிட்டையர்மெண்ட் வந்து அவங்களோட சர்வீஸ் பீரியட் முடியும் போது கொடுக்குறது பேர் ரிட்டையர்மெண்ட். அந்த டைமில் வந்து அந்த பேமெண்ட்டை வந்து கொடுத்துருவார். யார்? எம்ப்ளாயர் எம்ப்ளாய்க்கு கொடுப்பாங்க.
ஓகே, இப்போது money received by employee for the leave not taken, for that unavailed leave payment is made by the employer. Okay, எடுக்காத லீவ் அதுக்கு வந்து பேமெண்ட் வந்து அந்த எம்ப்ளாயர் வந்து எம்ப்ளாய்க்கு கொடுத்துருவாங்க. ஸோ இதுக்கு வந்து என்னென்னா கொடுக்கும்போது சில எக்ஸம்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க இன்கம் டேக்ஸ் ஆக்டில். ஓகே, என்ன எக்ஸம்ஷன்னா எல்லா அமௌண்ட்டுக்கு வந்து அவங்க வந்து எடுத்திருக்காங்களோ, அதாவது லீவ் எடுக்காமல் மிச்சம் பண்ணி வச்ச லீவுக்கு பேமெண்ட்டு கொடுக்குறாங்கல்ல, அந்த பேமெண்ட்டு கொடுக்குறதுக்கு சில எக்ஸம்ஷன் வந்து இன்கம் டேக்ஸ் ஆக்டில் கொடுத்துருக்காங்க, செக்ஷன் 10 சப்செக்ஷன் 10AA. இப்போ வந்து அந்த எக்ஸம்ஷன் கிடைக்குன்னா அவங்க ரிட்டையர்மெண்ட் ஆகும்போதோ இல்லை சூப்பர் ஆனுவேஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சூப்பர் ஆனுவேஷனுங்கிறது ஒன்றுமே இல்லை, அதாவது ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறமேட்டு ஒரு பர்சனுக்கு கொடுக்குற பென்ஷன் அமௌண்ட்டு பேர் தான் சூப்பர் ஆனுவேஷன். இப்போது Leave Encashment நம்ம சொன்னோம்ல, அந்த அமௌண்ட்டு வந்து கொடுக்குறாங்க எம்ப்ளாயர் வந்து எம்ப்ளாய்க்குன்னு கொடுக்கும்போது எப்போ வந்து டேக்ஸ் ஆகும், எப்போ வந்து டேக்ஸ் ஆகாது. இப்போது Employee வந்து அந்த அமௌண்ட்டு லீவுக்கான Encashment வந்து ரிசீவ் பண்ணுறாரு எப்போது, டியூரிங் Service. அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போதே அந்த எம்ப்ளாயர் என்ன சொல்கிறாங்க, நீ வந்து ரிட்டையர் ஆகிறதுக்கு முன்னாடி நீ வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு முன்னாடியே கொடுக்குறாங்க. சர்வீஸில் இருக்கும்போதே அந்த எம்ப்ளாயர் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா அது வந்து மொத்தமாக டேக்ஸ் ஆயிரும், ஃபுல்லி டேக்ஸபிள். இப்போது அதே எம்ப்ளாய்க்கு வந்து எம்ப்ளாயர் வந்து எடுக்காத லீவுக்கு வந்து கேஷ் கொடுக்குறாங்க எப்போது, ரிட்டையர் ஆகும்போதோ. ஓகே, அதான் ரிட்டையர் ஆகும்போது கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும்போது அந்த Employee வந்து கவர்மெண்ட்டில் வந்து ஒர்க் பண்ணிட்டுருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து செக்ஷன் 10 சப்செக்ஷன் 10AA sub clause 1ல் வந்து எக்ஸம்ஷன் கிடைக்கும். அதே இது அவர் வந்து ஒரு ப்ரைவேட் எம்ப்ளாயாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து எது வந்து சில கேல்குலேஷன் கொடுத்துருப்பாங்க, அந்த கேல்குலேஷனில் எது வந்து கம்மியான லீஸ்ட் அமௌண்ட்டோ அந்த அமௌண்ட்டு வந்து எக்ஸம்ஷனுக்கு போகும். ஓகேவா? அது வந்து section 10 subsection 10AA sub clause 2ல் வந்து அங்கே எக்ஸம்ட் ஆகும். இதுதான், வேறு ஒன்றுமே இல்லை. இதில் வந்து ரெண்டே விஷயம். ஒன்று, டியூரிங் the சர்வீஸில் இருக்கும்போது எம்ப்ளாய்க்கு வந்து கொடுத்தாங்கன்னா அது வந்து ஃபுல்லி டேக்ஸபிள். அதே இது ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கு அப்புறமேட்டு கொடுக்குறாங்க, கொடுக்கும்போது அந்த Employee வந்து கவர்மெண்ட்டில் இருந்தாங்கன்னா ஃபுல்லி எக்ஸம்ட், மொத்தமாக எக்ஸம்ட் ஆயிரும். சப்போஸ் அவர் வந்து நான் கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து சில கேல்குலேஷன் படி அவங்களுக்கு வந்து எக்ஸம்ஷன்ஸ் கிடைக்கும். ஓகே, பார்க்கலாம். இப்போது நான் கவர்மெண்ட் எம்ப்ளாய்க்கு வந்து சொன்னாங்கல்ல எக்ஸம்ஷன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி, அந்த கேல்குலேஷன் பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்க ஸ்டாச்சுட்டரி லிமிட் வந்து 3 lakh, first amount அதை எடுத்துக்கணும். செகண்ட் வந்து Leave Salary ஆக்சுவலி ரிசீவ்டு. இப்போது அந்த லீவுக்கான Salary வந்து Employee வந்து எவ்வளோ ரிசீவ் பண்ணியிருக்காங்களோ அதை எடுத்துக்கணும் செகண்டு. தேர்ட் ஒன் வந்து 10 months salary basis of average salary of last 10 month. 10 month சேலரினா அதாவது ரிட்டையர் ஆன டேட்டுக்கு முன்னாடி 10 months salary எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு டிவைட் பை 10 பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து average salary of last 10 months கிடைக்கும். அதை மல்டிப்ளைடு பை 10 போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த கேல்குலேஷன் கிடைச்சிரும். இப்போ நாலாவது வந்து என்னென்னா, அவங்களுக்கு நாலாவது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இதில் என்னென்னா, Employee வந்து எவ்வளோ நாள் வந்து லீவ் எடுக்காமல் இருக்காங்களோ அந்த இதுக்கு தான் வந்து இங்கே எக்ஸம்ஷன், ஓகே, Encashment வந்து கொடுப்பாங்க. ஸோ அதை வந்து எப்படி கால்குலேட் பண்ணணும், அதுதான் வந்து ஃபோர்த் ஒன் ரொம்ப important. Cash equivalent of earned leave based on last 10 months average salary immediately preceding the date of retirement to the credit of the employee at the time of retirement or death. அதாவது என்னென்னு ஒன்றுமே இல்லை, cash equivalent இது வந்து நம்ம ஒரு எக்ஸாம்பிளில் பார்க்கலாம். இப்போதைக்கு நான் வந்து உங்களுக்கு வந்து இது என்ன எப்படி பண்ணுவாங்கன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இதுக்கு கேல்குலேஷன் என்ன பண்ணுவாங்கன்னா, எம்ப்ளாயர் வந்து எவ்வளோ லீவ் ஒரு வருஷத்துக்கு அலோவ் பண்ணியிருக்காங்க ஒரு ஒரு எம்ப்ளாய்க்கும், அதில் ஒரு Employee வந்து எவ்வளோ லீவ் எடுத்திருக்காங்க, லீவ் டேக்கன் எவ்வளோ வருஷத்துக்கு அலோவ் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ இவங்க டேக்கன் எடுத்திருக்காங்களோ அது ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணால் இவங்களுக்கு வந்து லீவ் வந்து எவ்வளோ நாளைக்கு வந்து இவங்க வந்து லீவ் மிச்சம் பண்ணியிருக்காங்க ஒரு ஒரு வருஷத்துக்கும் அப்படின்னு கேல்குலேஷன். அதை எடுத்துகிட்டு ஆவரேஜ் Salary நம்ம ஃபஸ்ட் தேர்ட் ஸ்டெப்பில் பார்த்தோம்ல, average salary of last 10 months, அந்த அமௌண்ட்டை டேரெக்டாக இங்கே எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு நம்ம கேல்குலேஷன் பண்ணணும். பட் இது ரொம்ப இம்பார்ட்டண்ட் என்னென்னா, ஒவ்வொரு எம்ப்ளாயரும் வந்துன்னா ஒரு வருஷத்துக்கு வந்து 30 days leave மட்டும்தான் அலோவ் பண்ணியிருப்பாங்க, அதுக்கு மேலே அலோவ் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ அதுதான் இங்கே எழுதிருக்கு, earned leave can not be 30 days for every year of actual service. 30 days leave வந்து Maximum 30 days தான் கொடுப்பாங்க, அதுக்கு மேலே வந்து கொடுக்க மாட்டாங்க. ஓகே, இப்போது அதுக்கு வந்து அந்த average salary of last 10 months பார்த்தோம்ல, இதுதான் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட், வேறு எதுவுமே இல்லை. அதை எப்படி கேல்குலேட் பண்ணுறாங்க அதுதான். ஸோ அதுக்கு என்னென்ன அமௌண்ட் வந்து நம்ம வந்து சேலரியில் வந்து எடுக்கணும்னா, பேசிக் Salary, ஓகேவா? அதாவது இப்போது ரிட்டையர் ஆகுறாங்க, சப்போஸ் டிசம்பரில் ரிட்டையர் ஆகுறாங்கன்னா டிசம்பருக்கு முன்னாடி இருக்கிற Last 10 months அப்போ எப்படி வரும், நவம்பர், அக்டோபர், செப்டம்பர் அப்படி போவோம். அப்போ அந்த Last 10 months வந்து எடுக்கணும். அப்போ ஒரு ஒரு மந்த்து வந்து Salary வந்து எவ்வளோ, ஸோ பேசிக் Salary எவ்வளோ, அது per month into 10 months எடுக்கணும். டிஏனா டியர்னஸ் அலவன்ஸ், ஓகேவா? டியர்னஸ் அலவன்ஸ் வந்து forming part for retirement benefits. இப்போது டோட்டல் டியர்னஸ் அலவன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க, அதில் இவ்வளோ பர்சன்டேஜ் மட்டும்தான் வந்து ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ்க்கு போகும்னு கொடுத்துருப்பாங்க, அதை மட்டும்தான் எடுத்துக்கணும் இங்கே. அது ஒரு மந்த்துக்கு வந்து எவ்வளோ இன்ட்டு 10 months எடுத்துக்கணும்.
தேர்ட் வந்து fixed percentage of commission on turn over. இது எப்போவுமே கமிஷன் வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்ட். சும்மா வந்து ஒரு எம்ப்ளாய்க்கு வந்து கமிஷன் வந்து கொடுத்துருப்பாங்க, அதை எடுக்கக்கூடாது. எப்போவுமே டேர்ன் ஓவர், அதாவது அந்த கம்பெனிக்கான சேல்ஸ்லேருந்து எவ்வளோ பர்சன்டேஜ் டேர்ன் ஓவர் வந்து அந்த கம்பெனி வந்து ஜென்ரேட் பண்ணுதோ அதில் சில பர்சன்டேஜ் வந்து எம்ப்ளாய்க்கு வந்து கொடுப்பாங்க. அந்த கொடுக்குற பர்சன்டேஜோட இது மட்டும் தான் இங்கே எடுத்துக்கணும். அது 10 மந்த்ஸுக்கு இங்கே எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வர்றது வந்து Salary of last 10 months இது எடுத்துக்கணும். ஸோ ஆவரேஜ் Salary எப்படி கால்குலேட் பண்ணணும்? சிம்பிள். இப்போ நம்ம லாஸ்ட் பார்த்தோம்ல, basic salary per month into 10 months, dearness allowance per month 10 months, fixed percentage turn over. அது நமக்கு வந்தது பேர் வந்து Salary of last 10 months. இப்போ அது ஆவரேஜ் எடுக்கணும். எவ்வளோ? அதே 10 மந்த்ஸ்க்கு திரும்ப ஆவரேஜ். அப்போ அந்த total amount divide by 10 months போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆவரேஜ் Salary கிடச்சிரும். இந்த ஆவரேஜ் Salary வச்சு தான் நீங்கள் கேல்குலேஷன் பண்ணணும். ஓகேவா? அதான் சொல்லியிருக்காங்க. It means salary for a period of 10 months immediately preceding the date of his retirement on superannuation or others. ஓகேவா? அதுதான், வேறு ஒன்றுமே இல்லை. இப்போது சில நோட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த நோட்ஸ் நம்ம என்னென்னு பார்க்கலாம். Leave salary received during the period of service is fully taxable. நம்ம பார்த்தோன்னா ஃபஸ்ட் ஃப்ளோ சார்ட்டில் Leave Salary வந்து எந்த ஒரு எம்ப்ளாயும் அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போதே வந்து ரிசீவ் பண்ணுறாங்கன்னா அது வந்து fully taxable. Okay, fully tax ஆயிரும். அதில் எக்ஸம்ஷன்ஸ் கிடைக்காது. நமக்கு வந்து எக்ஸம்ஷன் வந்து எப்போ அப்ளிகபிள் ஆகும்னா, அந்த Employee வந்து ரிட்டையர் ஆகும்போதோ இல்லை டெர்மினேஷன் ஆகும்போதோ அவங்களுக்கு வந்து சில எக்ஸம்ஷன்ஸ் கிடைக்கும். அதுவும் கவர்மெண்ட் எம்ப்ளாய்க்கு வந்து நமக்கு வந்து ஃபுல்லி எக்ஸம்ட். அதே நான் கவர்மெண்ட் எம்ப்ளாய்க்கு தான் வந்து இப்போ நம்ம பார்த்தோம்னா 4 ஸ்டெப்ஸ், அந்த 4 ஸ்டெப்ஸாக வந்து எக்ஸம்ஷனில் கிடைக்கும். இப்போது இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாருங்கள். அதே Leave Salary வந்து ரிசீவ் பண்ணியிருக்காங்க 2 ஆர் மோர் எம்ப்ளாயர்ஸ் கிட்டேருந்து, ஆனால் சேம் ப்ரீவியஸ் இயரில், சேம் இயரில் வந்து சப்போஸ் 2021-22 சேம் இயரில் வந்து ஒரு Employee வந்து எம்ப்ளாயர் ரெண்டு எம்ப்ளாயர்கிட்ட ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரெண்டு எம்ப்ளாயரும் வந்து லீவ்ஸ் வந்து அலோவ் பண்ணியிருப்பாங்க. இவங்க வந்து கொஞ்சம் லீவ் எடுத்துகிட்டு மிச்ச லீவ் எடுக்காததுக்கு வந்து அவங்க வந்து எம்ப்ளாயர் வந்து பேமெண்ட் கொடுத்துருப்பாங்க. அது பேர் தான் Leave Encashment. அப்படி வந்து கொடுக்கும்போது இவங்க வந்து ரெண்டு எம்ப்ளாயர்கிட்டேருந்து வந்து வாங்கியிருக்காங்க. அப்படி வாங்கும்போது இப்போது ஒரு Employee கிட்டேருந்து வாங்கும்போது சில எக்ஸம்ஷன்ஸ் கிடச்சிருக்கும், ரெண்டாவது எம்ப்ளாயர்கிட்ட எக்ஸம்ஷனும் கிடச்சிருக்கும். அந்த எக்ஸம்ஷன் அமௌண்ட் வந்து ரெண்டு எம்ப்ளாயர்கிட்டையும் சேர்த்தோம்னா அவங்களுக்கு லிமிட் வந்து இவ்வளோ, ஸ்டாச்சுட்டரி லிமிட் வந்து 3 lakh. அந்த 3 lakh வந்து எக்ஸிட் ஆகக்கூடாது. ஓகேவா? ஸோ நம்ம வந்து இந்த எக்ஸாம்பிள் வந்து கிராஜுவேட்டிலையும் பார்த்தோம். சேம் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து இங்கே எடுத்துக்கலாம். ஓகே, அதாவது Employer A, employer B. Employer A கிட்டேருந்து எக்ஸம்ஷன் என்ன கிடச்சிருக்கு எனக்கு வந்து சப்போஸ் 2 lakh கிடச்சிருக்கு. அதே மாதிரி எம்ப்ளாயர் பி கிட்ட எனக்கு வந்து 50,000 தான் கிடச்சிருக்கு. அப்போது என்னோடய டோட்டல் எக்ஸம்ஷன் வந்து எவ்வளோ? 2,50,000 rupees. ஆனால் இது வந்து என்னோடய ஸ்டாச்சுட்டரி லிமிட் வந்து எக்ஸீட் ஆகுதா? 3 lakhs, it is not exceeded. சரியா? அது எக்ஸீட் ஆகலை, அதனால அது வந்து நம்ம இங்கே வந்து எடுத்துக்கலாம். இப்போது தேர்ட் பாயிண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, Leave salary received in earlier previous year from former employer. Okay, இது வந்து என்னென்னா சிம்பிள். அதாவது Leave Salary வந்து ரிசீவ் பண்ணியிருக்காங்க. அதாவது இப்போது இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு Employee வந்து ஃபஸ்ட்டு கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணியிருக்காங்க ஒரு கம்பெனியில். சப்போஸ் 2010 ஒர்க் பண்ணியிருக்காங்க. அங்கே ஒர்க் பண்ணப்போ சில Leave Salary வந்து Encashment இவங்க வாங்கியிருக்காங்க. அதில் சில எக்ஸம்ஷன் இவங்களுக்கு எம்ப்ளாய்க்கு கிடச்சிருக்கும். ஓகே, இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, 2013 வந்து திரும்ப அந்த Employee வேறு கம்பெனியில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அங்கே ஜாயின் பண்ணப்போ அங்கேயும் வந்து அவங்களுக்கு சில எக்ஸம்ஷன்ஸ் வந்து கிடச்சிருக்கு. ஓகே, அப்படி கிடைக்கும்போது என்ன ஆகும்னா, இப்போது ஃபஸ்ட்டு எம்ப்ளாயர்கிட்ட 2010 ஒர்க் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து சில எக்ஸம்ஷன் கிடச்சிருக்கு. எவ்வளோ கிடச்சிருக்கு? சப்போஸ் 2 lakh வந்து அங்கே கிடச்சிருக்கு அப்படின்னா, இப்போ 2013 வந்து அவங்களுக்கான நம்ம வந்து எக்ஸம்ஷன் வந்து இவரும் கொடுத்துருக்காரு. இங்கேயும் வந்து லீவ் வந்து சேவ் பண்ணி அந்த சேவ் பண்ண அமௌண்ட்டுக்கு Encashment கொடுத்துருக்காங்க. அதுக்கு எவ்வளோ எக்ஸம்ஷன் கால்குலேட் பண்ணும்போது ஸ்டாச்சுட்டரி லிமிட்னு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம போடுறோம்ல ₹3 lakh, அந்த அமௌண்ட் வந்து ரெடியூஸ் ஆகும். ஏன்னா லாஸ்ட் இயர் லாஸ்ட்டு 2010 நான் வந்து Encashment வாங்கியிருக்கேன். அங்கே வந்து 2 lakh rupees வந்து எனக்கு எக்ஸம்ஷன் கிடச்சிருக்கு. அந்த 2 லேக்கை வந்து இந்த 3 லேக்லேருந்து மைனஸ் பண்ணிடுவாங்க. பேலன்ஸ் 1 lakh தான் வந்து ஸ்டாச்சுட்டரி லிமிட்டாக வந்து நிற்கும். ஓகேவா? இதுதான், வேறு ஒன்றுமே இல்லை. எப்படி நம்ம கிராஜுவேட்டில் பார்த்தோமோ அதே சேம் தான் இங்கேயும்.